நம்ம வீட்டுக்கு விருந்தாளிங்க யாராட்டும் வந்தாங்கன்னா அவங்களுக்கு உடனே டீ போட்டு கொடுக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு பாலை அடுப்பில் வச்சு ஃபுல் ஃப்ளேமில் வைப்போம். சில நேரம் அவங்கக்கிட்ட பேசிகிட்டே இருக்க சொல்ல கவனமே இல்லாமல் பாலெல்லாம் சிந்தி வேஸ்ட்டாக போயிடும். அந்த பிரச்சனையிலேருந்து உங்களை காப்பாற்றுறதுக்காண்டி தான் இந்த வீடியோ. ஃபுல் வீடியோவையும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணிடாமல். அப்புறம் குக்கிங் கற்றுக்கிறவங்களும் பால் எப்படி காய்க்கிறது அப்படிங்கிறத ஃபுல் வீடியோவையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு பாத்திரத்தில் பாலை ஊற்றி நம்ம அடுப்பில் கேஸ் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். கேஸ் எப்படி ஆன் பண்ணுறதுங்கிறத ஒரு வீடியோவாக நான் போட்டிருக்கேன், அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நல்லா பால் சூடாகும் தண்டிக்கும் நல்லா அடுப்பை ஃபுல் ஃப்ளேமில் நம்ம வச்சுக்கலாம். இப்போ பால் கொஞ்சம் கொஞ்சமாக சூடாகிட்டு இருக்குது. குக்கிங் தெரியாதவங்களுக்கும் நான் எப்படி குக்கிங் கற்றுக்கலாம் அப்படிங்கிறத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக சொல்லி கொடுத்துட்ருக்கேன். அதையும் குக்கிங் கற்றுக்கிடணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கற்றுக்கோங்க. உங்கள் வீட்டில் சமைக்க தெரியாதவங்க இருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. பக்கத்தில் ஒரு சின்ன கிளாஸ் அளவுக்கு நம்ம தண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ மெல்ல மெல்ல பால் கொஞ்சம் கொஞ்சமாக ஹீட் ஆகிட்டு வருது, உங்களுக்கே தெரியும். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா இப்போவுமே லைக் பட்டனை தட்டி விட்டுக்கோங்க. ஏதாட்டும் சொல்லணும்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ பால் நல்லா நுர பொங்கிருச்சு, நல்லா பொங்கி வருது. இப்போ அடுப்பை நம்ம சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு ஒரு கிளாஸ் தண்ணி வச்சுருந்தோம் பார்த்தீங்களா, அதை அதில் ஊற்றி விட்டுடலாம். இப்போ பால் பொங்குனது அடங்கிரும். அதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you, bye bye, happy cooking.